வாழ்க வளமுடன். மகரிஷிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்னா, ஐயா, அறிவு திருக்கோயில்களும் சித்தர்கள் ஞானிகள் சமாதிகளும் சிறப்பான ஆற்றல் களமாக திகழ்கின்றன. அதுபோல முக்கியமான தலைவர்கள் கொலை செய்யப்பட்ட இடங்களில் நினைவு சின்னம் வைத்து சுற்றுலா மையமாக ஆக்கியுள்ளார்கள். அங்கு ஆற்றல் களம் எவ்வாறு இருக்கும்? அங்கு குழந்தைகளை அழைத்து செல்லலாமா? மேலும் சாதி, மதம், தேசம், மொழி, ஆட்சி அவற்றில் வளரும் பற்றானது ஓர் உணர்ச்சி வயமாகும். உணர்ச்சி வயப்பட வைக்கும் இடங்களுக்கு குழந்தைகளை அழைத்து செல்லலாமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதற்கு மகரிஷி அவர்களின் பதில், தேவையில்லை. அது போன்ற கொலை செய்யப்பட்ட இடம் முரண்பட்ட அலை இயக்கம் உள்ள கண்டாமினேட்டட் இடமாக இருக்கும். அங்கு குழந்தைகளை அழைத்து செல்ல கூடாது. நாம் கூட அங்கு செல்ல வேண்டிய அவசியம்தான் என்ன? போவோர் போகட்டும். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு அலை இயக்கம் இருக்கும் அப்படின்னு மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் சித்தர்களுடைய ஜீவ சமாதியில சென்று நம்ம தவத்தை ஏற்றோம்னா, தவம் செஞ்சோம்னா நம்மளுடைய தவம் வந்து ரொம்ப நல்லா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் அனுபவபூர்வமா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நெகட்டிவான இடங்களுக்கு இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க. ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து மொழி அடிப்படையில, ஜாதி அடிப்படையில, மதம், தேசம் அந்த மாதிரி தனித்தனி சார்ந்து அதை சார்ந்து ஒருத்தவங்களை ரொம்ப எமோஷ்னலா திட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கும் மற்றும் சில பேர் த சில தலைவர்கள் கொலை சிலை செய்யப்பட்ட இடத்துல வந்து நினைவகங்கள் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கும் நம்மளும் போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளுடைய குழந்தைகளையும் கூட்டி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவர்களிடம் கேட்கப்பட்ட மற்றும் ஒரு சுவையான கேள்வி. சுவாமிஜி, எண்ணத்திற்கு அளவு முறை மிகுதல் முரண்படாது இருத்தல் என்பது எப்படி பொருந்தும்? இதற்கு வேதாத்திரி மகரிஷி அவர்களின் பதில், எண்ணத்தை அலட்சியப்படுத்த முடியாது. ஒரு எண்ணம் தோன்றும் போது அது பல கோடி செல்களை இணைத்து கொண்டு அந்த காட்சிகளை ஒளி, நிழல் என்ற அளவிலே வடிவத்தை எடுக்கிறது. அங்கே நம் ஜீவகாந்த சக்தி செலவழிகிறது. ஒரு தடவை எண்ணிவிட்டோம் என்றால் நாம் நினைக்காமலேயே மீண்டும் மீண்டும் எழுந்து எழுந்து அடங்கும். இவ்வாறு பல தடவை எழும்போது அந்த எண்ணமானது ஒவ்வொரு தடவையும் வலுப்பட்டு செயலை செய்வதற்கு உடல் செல்களை தூண்டிவிடும். ஆகவே எண்ணத்திற்கும் அளவு வேண்டும். உடல் தேவைகளை முடிப்பதற்கும் மற்றுமுள்ள கடமைகளை ஆற்றுவதற்குமாக எண்ணங்களை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். எண்ணம் தானே என்று அலட்சியமாக பல எண்ணங்களையும் அவற்றை ஒட்டிய ஆசைகளையும் ஏற்படுத்தி கொண்டால் அவை நம்முடைய செயல்களை தூண்டும் அளவிற்கு கொண்டு வந்து விடும்.
பற்று, பாசம் இவைகளின் மூலமாக அதிகமான எண்ணங்களை இரவு பகலாக நாம் எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு எண்ணத்திற்கும் சில செல்கள் இயங்க ஆரம்பிக்கும். நமக்கு தூக்கம் வரவேண்டிய நேரத்தில் நாம் இயங்கிவிட்ட எண்ண ஓட்டம் நிற்காமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால் தூக்கமும் வராது. ஜீவகாந்த சக்தி அதிகம் செலவாகி உடல் நலம் குறைய வாய்ப்பு ஏற்படும். அதிகமாக எண்ணி எண்ணி மூளையில் உள்ள செல்களுக்கு அதிக வேலை கொடுத்துவிட்டால் உடலுக்கு ஓர் இறுக்கம் வந்துவிடும். அதை சரிப்படுத்த அதற்கென தியான பயிற்சி செய்தாக வேண்டும். அன்பு, பண்பு, இனிமை, வாழ்த்து இவைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு வேண்டிய நல்ல எண்ணங்கள். கோபம், வெறுப்பு, சாபம், வஞ்சம் போன்ற எண்ணங்கள் மனதில் இருந்தால் நம்முடைய உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படும். உதாரணமாக, நாம் ஒருவரை வெறுக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் அதன் வெறுப்புணர்ச்சி மனநலத்திற்கு பொருத்தமற்றதாக அமையும். அது ஜீவகாந்தத்தின் மூலமாக உடலை விஷமாக கூடும். ஒருவர் கெட வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த எண்ணத்தினாலே முதலில் நாமே கெட்டு விடுகிறோம். அது கருமையத்தில் பதிவும் ஆகிவிடுகிறது. பல தடவை ஜீவகாந்த அலை கலங்கப்படுகிறது. நம் நினைவினாலேதான் நாம் கெட்டு போகின்றோம். இந்த கெட்ட எண்ணம் தன்னை கெடுத்து வெளியிலும் பாய்கிறது. ஆகவே இது முரண்பாடான எண்ணம், பொருந்தாத எண்ணம், வாழ்வை சீரழிக்கும் எண்ணம். எனவேதான் எண்ணத்தை சீரமைத்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களையே எண்ணுதல் வேண்டும். தீய எண்ணங்களை தவிர்க்க முயல வேண்டும். வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவர்களின் மனவளக்கலையில் அகத்தாய்வு பயிற்சிகளில் எண்ணம்ஆராய்தல் என்ற ஒரு முக்கியமான பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இதற்கு வந்து நீங்க அடிப்படை பயிற்சி முடிச்சிருந்து அதுக்கப்புறம் அகத்தாய்வு பயிற்சிகளில் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு நீங்க அட்டன் பண்ண வேண்டியிருக்கும். இதை பற்றி மேலும் விவரங்களுக்கு வேதாத்திரி மகரிஷி அவர்களின் அபிஷியல் வெப்சைட்டை நீங்க செக் பண்ணுங்க. அதனோட லிங்க்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். மகரிஷியிடம் கேட்கப்பட்ட கேள்வி: சுவாமிஜி, முற்கால பெண்கள் குடும்பத்தில் பணம் தனியாக சேமிக்கும் பழக்கத்தை கை கொள்ளவில்லை. ஆனால் தற்கால பெண்கள் தனியாக சேமிக்கிறார்களே, ஏன்? இந்த கேள்விக்கு மகரிஷியின் பதில்: வரவுக்கு அதிகமாக செலவு செய்யும் குடும்பத்தில் குடும்பத் தலைவன் பொறுப்பில்லாமல் செலவு செய்தே கொண்டே வந்தால் பின்பு குழந்தைகளின் நலன், படிப்பு, பிற்கால வாழ்க்கை என்னவாவது என்பதை மனதில் கொண்டு நமக்கு பொருள் வேண்டுமே என்ற அக்கறையில் பெண்களுக்கு பொருள் சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி வருகிறது. அது தவறு இல்லை. அந்த பொறுப்பு கணவனுக்கும் இருந்தால் இருவரும் சேர்ந்தே சேமிக்கலாம். இருவரும் தனித்தனியாக ஒருவருக்கு தெரியாமல் மற்றொருவர் சேமிப்பதும் செலவு செய்வதும் குடும்ப அமைதியை கெடுக்கும். வாழ்க வளமுடன். ஐயா, மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
வேதாத்திரி மகரிஷி அவர்களின் பதில்: மாணவர்கள் தங்கள் கவனம் முழுவதையும் படிப்பிலேயே செலுத்த வேண்டும். வேறு விஷயங்களில் சிதறவிடக்கூடாது. மாணவ பருவம்தான் அறிவை வளர்த்து கொள்வதற்கும் குணத்தை வகுத்து கொள்வதற்கும் உரிய பருவம். இந்த வகையில் நமது மனவளக்கலை அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். வாழ்க வளமுடன். இதுல மகரிஷி சொன்ன மாதிரி மாணவர்கள் மனவளக்கலை பயிற்சியை கத்துக்கிட்டாங்கன்னா அதை அவர்கள் தொடர்ந்து செய்யும் போது பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது பொதுத் தேர்வில் மாநில அளவில் சில மாணவர்கள் பயிற்சி எடுத்த மாணவர்கள் வந்துள்ளனர் என்பதை இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக பத்து நாள் வகுப்பு நடைபெறுகிறது. இதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு ஆழியார் அறிவு திருக்கோயிலை அணுகவும். அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட் இருக்குது, ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன். அதை ஃபோன் பண்ணி முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாணவர்கள் தொடர்ந்து செய்யணும். அதை செஞ்சால் அதனுடைய பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். மகரிஷியிடம் கேட்கப்பட்ட பகவத்கீதை பற்றி கேள்வி. சுவாமிஜி, நானே ஒளியானவன் என்று பகவத்கீதையில் பகவான் கூறியதாக கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் இறைவன் இருளானவன் என்று கூறுகிறீர்களே. இதற்கு மகரிஷி அவர்களின் பதில்: இருளாக இருந்தவன் அணுவான பிறகு அசைவாக மாறினான். அசைவிலிருந்து இன்னும் ஒரு அசைவு ஏற்பட்ட போது அலையாக மாறி காந்தமாக மாறினான். காந்தத்திலிருந்து அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனமாக மாறி எல்லா ஜீவன்களாகவும் மாறியிருக்கிறான். எனவே இருந்த நிலைதான் இருட்டு. நாம் தற்போது வெளிச்சமாக ஒளியை கொண்டு கண்ணால் பார்க்கக்கூடிய அனைத்துமே இத்தகைய பரிணாம வளர்ச்சியில் வந்தவைதான். நேற்று பால் வைத்திருந்தோம், உரை ஊற்றினோம். இன்று அது தயிராகி விட்டது. இன்று அதை தயிர் என்றுதான் சொல்கிறோமே தவிர பால் என்று சொல்வதில்லை. அதேபோல் ஒரு பொருள் பரிணாமத்தில் மாறி வருவதற்கு தகுந்தவாறு வெவ்வேறு பெயர் வைத்துக் கொள்கிறோம். எனவே அன்று இருட்டாக இருந்தது, இருட்டிலிருந்து அணு வந்தது, அணுவிலிருந்து அலை வந்தது, ஒளியான பிறகு ஒளியாக இருப்பதும் அதுவேதான். ஆதலால் இருளாக இருப்பவனும் அவன்தான், ஒளியாக இருப்பவனும் அவன்தான், ஒளியாக இருப்பவனும் அவன்தான். இறைவனை சில பாடல்களில் இருளாயும் ஒளியாயும் உள்ளவனே என்று அழைப்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். மகரிஷியிடம் கேட்கப்பட்ட கேள்வி: ஐயா, கணவன் மனைவியரிடையே வரும் கருத்து வேறுபாட்டிற்கு காரணம் அவர்களின் கல்வி தகுதி வேறுபாட்டால் தான் என்பதை பல குடும்பங்களில் காண்கின்றோம். அதற்கு தாங்கள் கூறும் விளக்கம் என்ன? இதற்கு மகரிஷி அவர்களின் பதில், கருத்து வேறுபாடு மாத்திரம் காரணம் அல்ல. எத்தகைய வேறுபாடு ஆயினும் உள்ளத்தை கொண்டுதான் நிறைவு பெற கற்றுக்கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்றையும் கடைபிடித்து தம்பதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இருவரும் மனவளக்கலையாகிய குண்டலினியோகம் கற்றுக்கொண்டால் குடும்ப அமைதி சிறப்பாக விளங்குவதை காணலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நிறைய குடும்பத்துல வந்து கணவர் அல்லது மனைவி ரெண்டு பேரும் தனித்தனியாக அந்த பயிற்சியை கத்துக்குவாங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் கத்துக்கிட்டாங்கன்னா அதனுடைய பலன் வந்து கம்மியாக தான் இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த பயிற்சி கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல போற மாதிரி ரொம்ப வேகமா வாழ்க்கையில ஆன்மீகத்துல நல்லா முன்னேறலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு அடிப்படை புரிதல் இருக்கும். யாரையும் நம்ம வந்து பிறர் மனம் நோக்கக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு பேருமே கவனமா இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே வந்து அந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தை தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வார்கள். அது ஒவ்வொரு நாளும் பல முறை அந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். ஆஹ் தள்ளி இருந்தா கூட அவங்க மனசளவுல அவங்கள வாழ்த்திட்டே தான் இருப்பாங்க. இந்த வாழ்த்து கணவன் மனைவி ஆகிய இரண்டு பேருக்கும் ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த வாழ்த்தை வாழ்த்த என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், அதாவது டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ், அந்த மூணுமே என்ன ஆகும்னா இயல்பா வரும். அதாவது நம்ம விட்டு கொடுக்கணுன்றத இயல்பா விட்டு கொடுக்கறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இல்லை நான் இது இத்தனை தடவை விட்டு கொடுத்தேன் அப்படின்னு மனசுல கணக்கு வச்சுக்கிட்டு சொல்றது விட்டு கொடுக்கறதுன்றது அந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது. எனவே இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் சேர்ந்து வாழ்த்தும் போது அந்த குடும்ப அமைதியில் தேவையான சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் ஆகியவை இயல்பாக வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே கணவன் மனைவி இருவரும் இந்த மனவளக்கலை பயிற்சியை கற்றுக்கொண்டு பயனடையுமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.